ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வீட்டில் மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் நடைபெறப் போகின்றது. அதற்கு நீ கொஞ்சம் முயற்சி செய்ய வேண்டும். அதில் வெற்றி கிடைக்குமோ என்ற கவலையோடு, ஏக்கத்தோடு, அவ நம்பிக்கையோடு அதை நீ செய்யாதே. நிச்சயம் வெற்றி கிடைக்கும். இந்த அப்பா அதை நிச்சயம் நடத்தி தருவார் என்ற நம்பிக்கையோடு செய். உன் வாழ்வில் நினைத்தது போலவே அந்த நல்ல நிகழ்வுகள் உன் வீட்டில் நடக்கும். நீயும் உன் குடும்பமும் மகிழ்ச்சியாகவே இருப்பாய். அப்பா சொன்னது அனைத்துமே உன் வீட்டில் நடக்கப் போகிறது. நீ அனுபவித்த துன்பங்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகின்றது. எப்படி சரியாக போகிறது என்று மலைக்கும் விஷயங்கள் எல்லாம் ஒன்றுமே இல்லை என்னும் அளவிற்கு மாயமாக மறைந்து போகப் போகிறது. நீ கவலை கொள்ளாதே. இந்த நிலை கூடிய விரைவில் மாறப்போகின்றது. எப்படி வேண்டுமானாலும் வாழலாம் என்பது வாழ்க்கை கிடையாது. இப்படித்தான் வாழ வேண்டும் என்று வாழ்வதற்கு பெயர்தான் நல் வாழ்க்கை. வாழ்வில் நீ வெற்றி பெற வேண்டுமானால் பயனில்லாதவற்றை பேசி நீ பொழுதை வீணாக்காதே. பயனுள்ளதை பேசு, அல்லது மௌனமாக இருக்க நீ பழகிக்கொள். உன்னுடைய வாழ்வில் எவ்வளவு முன்னேற நினைக்கின்றமோ அந்த அளவிற்கு பலரின் அர்த்தமற்ற பேச்சுக்களை நீ சகித்து கொண்டுதான் இருக்கிறாய். இருந்துதான் ஆக வேண்டும். அப்படித்தானே முன்னேற முடியும். அது எல்லோருக்கும் இயல்பானது. வாழ்க்கையில் நீ மகிழ்ச்சியாக இருக்க என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்கள் என்ன சொல்லிவிடுவார்களோ என்று பயந்து பயந்து வாழக்கூடாது. அடுத்தவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பார்க்கக்கூடாது. உன்னுடைய வழி வேறு, அவர்களுடைய வழி வேறு. அவரவர் அந்த பக்கம் போகட்டும். உன்னுக்கான பாதையில் நீ சரியாக சென்று கொண்டேரு. என் வார்த்தைகள் மீது உனக்கு நம்பிக்கை இருந்தால் நிச்சயம் நான் சொல்வதை கேட்டு அதன்படி நீ செயல்படுவாய். நீ கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். உனக்கான இலக்கு என்று எது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இலக்கை நீ அடையும் வரை ஓயாது முயற்சி செய்து கொண்டே இரு. நிச்சயம் உன் வாழ்வில் நல்லது நடக்கும். உனக்கான வெற்றி நிச்சயம் கிடைக்கும். ஒரு நிமிடத்திற்கு நிமிடம் நின்று விடாமல் மாறிக்கொண்டே இருக்கும் எதையும் மனதிற்குள் பிடித்து வைத்து நீ முற்பட வேண்டாம். இருக்கும் வரை மகிழ்ச்சியோடு இரு. இல்லை என்று ஆன பிறகு நிம்மதியோடு இரு. இது நமக்கானது இல்லை, வேறொன்று நம்மை தேடி வரும். அதுவரை மௌனமாக இருப்போம் என்று, நிம்மதியாக இருப்போம் என்று உன்னுடைய மனதை நீ சாந்தப்படுத்திக்கொள். நிச்சயம் உனக்கானது என்று எழுதி வைக்கப்பட்டு விட்டால் அது உன்னை தேடி நிச்சயமாகவே வரும். நல்லது நடந்து கொண்டே இருக்கும்.